ஹரிணி, இன்னைக்கு உனக்கு பிறந்த நாள்.
இல்ல, இன்னைக்கு இல்ல, ஞாயிற்றுக்கிழமை தான் பிறந்த நாள். கண்ணை திறக்கலாமா?
ஹரிணி,
இல்ல இல்ல, இப்ப வேணாம், இரு வரேன்.
நீதான் ஹரிணியா?
ஏய், திறந்து விடுங்கடி.
அழகிய லைலாவா?
திறந்து விடுங்கடி.
இரு இரு வரேன், இரு வரேன், திறந்து விடுங்க.
அழகிய லைலா
திறக்காதீங்க. ஏய், ஹரிணி, ஹரிணி எடுக்காத, ஹரிணி ப்ளீஸ் நெருங்கி நல்லா இருப்ப.
நல்லா இருப்ப. ஃபேன் அமத்து. நீ கேண்டில் ஏத்துறதுக்குள்ள இப்படி சொல்லியிருந்தா அந்த கடையிலேயே ஒரு கேக் ஆர்டர் போட்டிருக்கலாம்ல.
இல்ல வரேன், இல்ல வரேன்.
இன்னைக்கு ஹரணிக்கு பிறந்த நாள். நாளா?
12.
வாயில வட்டு சுட்டு வச்சிடாதீங்க.
அங்க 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 அங்க.
அன்னை கண்ண தரமா. சீர்த்தி கையெடுமா, கையெடுமா சீர்த்தி.
ஏய், இருங்க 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 இருங்க.
3
2 1.
1.
Happy birthday to you.
Happy birthday to you. நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். காலம் நீண்ட தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும்.
வெட்டு.
அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும்.
இதுதான் உங்களுக்கு.
இன்னைக்கு ஹரணிக்கு 12வது பிறந்த நாள்.
அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும்.
வாழ்த்துகள் சொல்லுங்கள் உறவுகளே.
எட்டு திக்கு புகழ வேண்டும், எடுத்துக்காட்டு ஆக வேண்டும்.
எங்கள் அழகிய லைலா இன்னைக்கு சிம்பிளாக கொண்டாடி இருக்கிறாங்க அந்த பிறந்த நாளை. அடுத்த வருஷம் நல்ல கிராண்டாக கொண்டாடணும்.
உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். சர்க்கரை தமிழள்ளி தாலாட்டு நாள் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துகள், பிறந்த நாள் வாழ்த்துகள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துகள்.
சூப்பரு. சிம்பிளாக கொண்டாடினாலும் அழகாக கொண்டாடி இருக்கீங்க. ஹரணி இன்னைக்கு ரொம்ப அழகாக ப்ரிட்டியாக இருக்கா. காலையிலேயே சொல்லிட்டேன் ரொம்ப அழகாக இருக்கேன்டு.
அப்பவே இல்ல.
சரி, எல்லாரும் என்னென்ன சாப்பிட்றீங்க சொல்லிட்டு வாங்க.
என்ன சாப்பிடுறீங்க?
கடையை
நாங்களா?
உட்காருங்க. கடைக்காரத்தை சொல்லிட்டு.
சீட்டி ஐஸ்கிரீம் கேட்டா உனக்கு எப்படி இருக்கு சர்ப்ரைஸ்?
என்னதுமா
என்னப்பா பல்சனா எடுத்துட்டு வந்தீங்க? ஆமா,
வேணாம், நீ குடி. ஏய், புள்ள.
கிஃப்டா?
ஐயோ, அது நான் தான் வந்து நான் தான் கேக் வெட்டினதே.
அப்படியா? உங்களோட கேக்கு சூப்பரு.
என்ன வேணும்? ஏய், உனக்கு ஐஸ்கிரீம் வேணும்னு சொல்லுங்க. ஏய் ஐஸ்கிரீம் வேணும் கடையில எடுக்கோ.
ஏய், எந்திரிச்சு போய் சொல்லுங்க, என்னென்ன வேணுமோ சொல்லுங்க.
ஏய், சாக்லேட் எங்க கொடுக்குறீங்க?
இன்னைக்கு ஹரணி ட்ரீட் வைக்கிறா அவளோட பிறந்த நாளைக்காக.
எனக்கு கோழி சுட்டா, கோழி சுடா, கோழி சுடா.
கோழி சோடா குடிக்கும் போது கோழி குண்டு வாய்க்குள்ளே போயிடாம குடி, ஏன்னா அது வந்துடும் சில நேரத்தில்.
கோழி இருக்கா? பணத்தை கொடுங்க.
எல்லாரும் சீர்த்தி, எல்லாரும் ஹரணிக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லிட்டீங்களா? சொல்லுங்க சத்தமா, ஒரே ஒரு பிறந்த நாள் வாழ்த்து மட்டும்.
One, two, happy birthday.
எங்க ஹரணி? ஆ.
Thank you.
Thank you. எனக்கு
Thank you, ma'am.
Harini, இன்னைக்கு எத்தனாவது பிறந்த நாள் உனக்கு? 12வது பிறந்த நாள் கொண்டாடும் ஹரிணி அவர்களுக்கு நீண்ட நீண்ட காலம் வாழவே வாழ்த்துகிறோம். தோடு விழுகிற மாதிரி இருக்கு.
ஒரு நிமிஷம் காணோம்.
கொஞ்சம் அமைதியா இருங்க, எங்கள் மேடம் ஃபோன் பண்ணுறாங்க.